இந்த விஷயத்தில் எல்லாம் நாம குல்யாயுல் காஃபிரூன் என்ற சூறாவை உங்களுடைய கருத்து பிரகாரம் நீங்கள் ஒரு ஆயத் கொண்டது என்று அறிவித்து விடுங்கள். குலோது பிறப்பில் ஃபலக், குலோது பிறப்பில் ஃபலக் என்பதையும் குல்யாயுல் காஃபிரூன் என்பதையும் ஒரு வசனம் என்று அறிவித்து விடுங்கள் என்று சொன்னோம். அதற்கும் அவர்கள் அறிவித்ததாக இல்லை. இப்படி இது போன்ற பல விஷயங்கள். இப்போது நாம் இங்கு யார் எதை சொன்னார் அன்பிற்குரியவர்களே, முக்கியமான ஒரு என்னுடைய இறுதி உரைக்கு வருகிறேன். இதை யார் சொன்னார், யார் செய்தார் என்று நாம் இப்போது அவர்கள் ஒரு பட்டியல் போடுகிறார்கள், நாம் ஒரு பட்டியல் போடுகிறோம். இது சுமார் 11 மணி நேரம் இந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய இந்த வேதத்திலே இருந்து ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளை யார் எழுதினாரோ அவருக்கு முன்னிலையில் இருந்து இந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது உங்களுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வுக்காக வேண்டி இவர் யார், இவர் தரப்பா அவர் தரப்பா, இவரை சார்ந்தவரா அவரை சார்ந்தவரா, இவர் என்ன சொன்னார், எல்லாத்தையும் நீங்க மறந்தவர்களாக நீங்கள் எதை இங்கு கேட்டீர்களோ, எதை எழுதினீர்களோ, எதை குறிப்பிடுத்தீர்களோ அதை நீங்க படிச்சு பாருங்க. அதுல எது ஹக்காக இருக்கிறதோ அதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள். நம்மை பொறுத்தவரை தனிப்பட்ட விஷயம் என்று அவர்களால் சொல்லப்படக்கூடிய எந்த ஒன்றுமே தனிப்பட்ட ஒரு குரோதமே கிடையாது. எந்த ஒரு மார்க்கத்தில செய்த சில தவறுகளை நாம் சுட்டிக்காட்டுகிறோம், தனியாக சுட்டி காமிட்டுக் கொண்டிருந்தோம். அது அவர்கள் அதை வேற மாதிரி திசை திருப்பி மக்களுக்கு மத்தியிலே அதை பரவிவிட்டார்கள். பிறகு வெளிப்படையாக அதை சுட்டிக்காட்டக்கூடிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டோம். நாம் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறோம். எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் இங்கு பதிவு செய்திருக்கிறேன். எனக்கு தெரிந்த செய்திகளை என்னிடத்தில் அல்லாஹ் கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன் என்ற அடிப்படையிலே அந்த ஒரு கேள்விக்கு பயந்தவனாக, அதற்கு அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்ற ஒரு பொறுப்பை உணர்ந்தவனாக நான் இதை இங்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நான் சொன்னதையெல்லாம் நீங்கள் கேட்டாக வேண்டும் என்று நான் சொல்லவும் இல்லை, அந்த நிர்பந்தமும் இல்லை. என்னை பொறுத்தவரை நான் எதை நான் புரிந்து வைத்திருக்கிறேனோ அது அவருக்கு முன்னால் எடுத்து வைத்திருக்கிறேன். அவர் பதில் சொல்லியிருக்கிறார், நானும் பதில் சொல்லியிருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே உங்களுடைய பொறுப்பு எதுவாக இருக்க வேண்டும் என்றால், நீங்களும் அல்லாஹுக்காக வேண்டி சாதக பாதகத்தை நீங்கள் எல்லாம் தூக்கி வைத்துவிட்டு Quran உடைய வசனத்தை படித்து பாருங்கள். இதை நீங்கள் உணர முற்படுங்கள். அல்லாஹ்வுடைய வேதம் 1400 வருடங்களாக பாதுகாக்கப்பட்ட வேதமாக நம் வரை வந்திருக்கிறது. இதில் இவர்களே சொல்லும் அளவிற்கு இந்த ஆயத்தை மாற்றினால் அது பிரச்சனை வந்துவிடும் என்பதற்காகத்தான் அரபியில் மாற்றவில்லை என்று சொல்லும் அளவிற்கு பிரச்சனை வந்துவிடும் என்ற நிலையும் தெரிகிறது. அதை எழுத்துப்பூர்வமாக எழுதியிருக்கிறார்கள். இப்படி நாம் திறந்து விட்டு விட்டால், இந்த வாசலை திறந்து விட்டு விட்டால், அவர்களுடைய இந்த கூற்றின் பிரகாரம் ஒவ்வொருவரும் இவர்கள் செய்கிறாரோ இல்லையோ, இவருக்கு பின்னால் வரக்கூடியவர் இதை செய்ய ஆரம்பித்து விட்டால் Quran ஒரு விளையாட்டு பொருளாக மாறிவிடும் என்று நாம் பயப்படுகிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையால் அதற்கு அல்லாஹ் மறுப்பை ஏற்படுத்துவான். அல்லாஹ் அதை பொறுப்படுத்தியிருக்கிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிலூன். Quran ஐ நாமே இறக்கினோம், அவன் நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அந்த பாதுகாப்பு ஏற்பாட்டை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்படுத்துவான். இந்த நிலையை கூட அல்லாஹ்விடத்திலே நாம் அதைத்தான் துஆ செய்கிறோம். என்னை பொறுத்தவரை இந்த Quran இலே பிரச்சனை வருவதற்குரிய வாயில் திறந்து விடப்பட்டிருக்கிறது என்று நான் பயந்த அடிப்படையிலே நான் இதை சொல்கின்றேன் என்றால், அல்லாஹ் நாடி இருந்தால் இது கூட ஒரு பாதுகாப்பு ஏற்பாடாக அமையலாம். உங்களுக்கு இதற்கு முன்னர் இதை பற்றிய ஒரு சிந்தனையே இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்போது இப்படியெல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று உங்களை வரை வந்து கொண்டு சேர்த்தது கூட நீங்கள் உங்களை உஷார்படுத்துவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்திய காரணமாக இருப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, நீங்கள் அனைவருமே இந்த அல்லாஹ்வுடைய வேதத்தின் முக்கியத்துவத்தை கருதி நீங்கள் இதை படித்து பாருங்கள். அந்த வசனத்தை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். என்ன பிரச்சனை இருக்கிறது என்று பாருங்கள். கொடுக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயமாக இருந்தாலும் சரி, அதுக்கு அவர்கள் எடுத்து தந்த மாற்று விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எழுதிய அந்த ஆயத்துக்களை படித்து பாருங்கள். என்னை விட அதிகமானவர்களிடத்திலே அல்லது அவர்களை தவிர மற்றவர்களிடத்திலே நீங்கள் போய் கேட்டு இந்த விஷயத்தில் எந்த கருத்து சரி என்று நீங்கள் கல்விக்காக வேண்டி புறப்படுங்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய வேதத்திற்காக வேண்டி, நான் சொல்வதற்காக அவர் சொல்வதற்காக வேண்டி இல்லாமல் அல்லாஹ்வுடைய வேதத்திற்காக வேண்டி நீங்கள் இதற்குரிய முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹக்கு எது என்று நமக்கு காட்டி தருவான் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் பதிவு வைத்துக் கொள்கிறேன். எனவே அன்பிற்குரியவர்களே, பாதிப்பு ஏன் வந்தது, ஒரே ஒரு தகவலை மட்டும் இங்கு பதிவு வைத்துச் செல்கிறேன். இது போன்ற யூகங்கள் என்று நான் இங்கு குறிப்பிட்டவைகள் போன்றவைகளை பதிவு செய்வதனால் என்ன விளைவு ஏற்பட்டிருக்கிறது தெரியுமா? ஆஸ்திரியா என்ற நாட்டிலே இருந்து ஒரு புத்தகம் வெளியிடப்படுகிறது 1994. அதில் Quran தொடர்பான விமர்சனங்கள் கொண்ட ஒரு நூல் வெளியிடப்படுகிறது. அதில் 243 தவறுகள், Quran இலே 243 தவறுகள் என்று அதில் பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்படுகிறது. அப்படி வெளியிடப்பட்ட இந்த தவறுகள் 10ஆக பிரிக்கப்பட்டு Quran இலே எழுத்து ரீதியான தவறு, Quran இலே வரலாற்று ரீதியான தவறு, Quran இலே ஒழுக்க ரீதியான தவறு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பான தவறு, பூகோள ரீதியான தவறு என்று தவறுகள் வரிசைப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு தவறிலும் ஒவ்வொரு தலைப்பிலும் இதுல 15 தவறு இருக்கு, இதுல 20 தவறு இருக்கு, இதுல 35 தவறு இருக்குன்னு பிரிக்கப்பட்டு அவர்கள் அதோடு சேர்த்து ஒரு கேள்வி எழுத அனுப்புறாங்க. இந்த மாதிரி Quran ல இவ்வளவு தவறுகள் இருக்குது, இந்த 35 தவற இந்த தலைப்புல இந்த நூலாசிரியர் சொல்லி இருக்கிறார், அதில் 5ஐ நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் எது உங்களுக்கு மிக முக்கியமான தோன்றுகிறதோ அதை எழுதுங்கள், அட்ரஸ் எழுதுங்க, நாம பரிசு தர்றேன் அப்படின்னு அறிவிக்கிறார். அறிவித்து நெட்டிலும் வருது, ஆங்கிலத்திலும் அரபியிலும் ஜெர்மன் மொழியிலும் அது மொழிபெயர்க்கப்பட்டு இங்கு தரப்பட்டு Quran விஷயத்திலே சந்தேகம் கிளப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி சந்தேகம் கிளப்பிடப்பட்ட இந்த விஷயத்தில எடுத்து பார்த்தோம்னா எல்லாம் நம்ம மக்கள் எழுதியதைத்தான் அவர்கள் போட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் என்று யாரெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் அரபியிலே, அதையே அவர்கள் அந்த இருக்கலாம் போகலாம் என்று யூகமாக எழுதியதை எல்லாம் அதுவே மார்க்கமாக ஆக்கி Quran உடைய விஷயத்தை, Quran உடைய அந்த நம்பகத்தன்மையை இல்லாமலாக்குவதற்காக எதிரிகள் முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே, ஏன் இன்னொரு தகவலை கூட உங்களுக்கு தருகிறேன். ஒரு நெட்டிலே ஒரு இமெயில் ஒரு தகவல் வருகிறது, பைபிள் தவறு என்று விமர்சிக்கிறீர்களே, Quran என்று தவறு என்று உங்களால் பெரிய அறிஞர் என்று ஏற்றுக்கொள்ளப்படும் ஒருவர் கூட இதை எழுதியிருக்கிறார் என்று சகோதரர் பி Jainul Abdeen அவர்கள் எழுதிய அந்த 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 சாட்டை, அந்த பட்டியலையே ஸ்கேன் செய்து போட்டு, இதோ நீங்களே தவறு என்று சொல்லிவிட்டீர்களே என்று வெளியிடப்படும் ஒரு தகவல் நெட்ல அப்படி வருது. நெட்ல பல பேர் பல மாதிரி எழுதலாம். அது எந்த வெப்சைட்டா இருந்தாண்டா இந்த வெப்சைட் நம்ம சொல்லி அவன் ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கலாம், மெசேஜ் இப்படி அனுப்பிவிடுவாங்க. இப்படியே அவதூறாக கூட அது இருந்தாலும் கூட இது நாளைக்கு உருவெடுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதே ஒருவன் எடுத்து இப்படி முஸ்லிம்களே இப்படி இருக்கிறேன் என்று சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நாம் திறந்து விடக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள் பாரதூரமான காரியமாக நாளை மாறிவிடுமோ என்ற நிலையில நாம் இதை உரியவரிடத்தில உங்களுக்கு மத்தியில நாம் இதை எடுத்து சொல்லி இருக்கிறோமே ஒழிய, இதில் வெல்வது, இது தோற்பது யார், ஜெயிப்பது யார், வெல்வது யார் என்ற ஒரு நிலையை நீயத்தை அல்லாஹ் அறிவான், நமக்கு கிடையாது. இந்த அமானிதத்தை எப்படி இறக்கி வைப்பது, இதை எப்படி ஒப்படைப்பது, எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இதுவே ஒழிய, இதில் சில வார்த்தைகள் என்னுடைய தரப்பிலிருந்து சில வார்த்தை கடினமாக இருந்திருக்கலாம், சில வார்த்தை உங்களுடைய மனதையோ அல்லது அவருடைய மனதையோ புண்படுத்தும் விதமாக இருந்திருக்கலாம். அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். யார் விஷயத்தில் இருந்தாலும் சரி, நம்முடைய விஷயம், நம்மளுடைய நிலையை பொறுத்தவரை உங்களை வந்து நாங்க துன்புறுத்தணும் அப்படின்னு சிரிக்க வைக்க அந்த மாதிரிலாம் இல்ல. ஏதோ சில நீங்களும் சொல்றீங்க நாமளும் சொல்றோம், அந்த மாதிரியான நிலை இந்த சபையிலிருந்து நான் விடுபடும் போது அல்லாஹ்வுக்காக ஒன்று கூடியவர்களாக, ஹக்கை தேடி ஒன்று கூடியவர்களாக, அதற்காக வேண்டிய பிரிந்தவர்களாக நாம் ஆக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கலாமுல்லாவுடைய அந்த மகத்துவத்தை புரிய வைத்து அதன் அடிப்படையில நாமும் வாழ்ந்து அந்த Quran ஐ படித்து Quran ஐ ஓதி புரிந்து இந்த Quran ஐ விட்டும் தூரமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அல் Quran ஐ கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்கள் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல ஒரு காரியத்தை, ஒரு நல்ல ஒரு தகவலை இந்த எடுத்து வைப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த ரப்புக்கும், அதே போல இதற்கு உதவியாக இருந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு நல்ல ஒரு பதிவிற்காக என்னுடைய வாழ்க்கை வாழ்ந்த காலகட்டத்திலே அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு முன்னரேயிலே இந்த ஒரு தகவலை பதிய வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். அதில் ஏதேனும் தவறு இருந்தால் அவனுடைய அந்த வேதத்திற்கு மாற்றமாக, அவனுடைய சுன்னாவிற்கு மாற்றமாக ஏதேனும் இந்த வாதத்திலே வாதம் என்ற அடிப்படையில் நான் முன்வைத்திருந்தால் அந்த ரப்பு மன்னித்தருள வேண்டும் என்று கூறி அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி முடிவெடுத்துக் கொள்கிறேன். வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இறுதியாக அவர் எடுத்து வைத்ததுதான் அவர் மொத்தமா உள்ள லிஸ்ட். என்ன லிஸ்ட்? நான் போட்ட லிஸ்டுக்கு ஒண்ணுக்குமே பதில் சொல்லல. இன்னொருக்கா ரிப்பீட் பண்றேன். அவர் போட்ட லிஸ்ட் என்னன்னு கேட்டா, பஸ்தத்தை கேட்டேன் பதில் சொல்லல. ஃபர்ஸ்ட் சொல்றாரு, பஸ்தத்துக்கு பதில் சொல்லியாச்சு. என்ன சொல்லியாச்சு? சாது தான் அது, சீனு தான், சாது இல்ல, அதனால மேல சீனை போட்டிருக்கிறாங்க.